அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி ஜனவரி 6, 2026. நேற்றைய பதிவில் வைத்திருந்த பசுக்கள் முதற்கொண்டு அனைத்து பசுக்களுமே பல்வேறு ஊர்களுக்கு பல்வேறு நபர்களுக்கு விற்பனை செய்து முடிக்கப்பட்டது. இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஒரு ஷோ குவாலிட்டி, நல்ல அழகு லட்சணம், முக லட்சணம், நல்ல கொம்பு அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, ஒரு பழைய வர்க்கத்திலிருந்து ஒரு நல்ல நாட்டுக்குட்டை பசு, கிட்டத்தட்ட ஒரு ஷோ குவாலிட்டி அமைப்புன்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் ஒரு உடல் கூச்சமோ மடி கூச்சமோ சிறிதளவும் இல்லாத நான்கு காம்புகளுமே நல்ல சீரான அமைப்பில் இருக்கக்கூடிய நல்ல மடிப்பை சுருக்கம். அந்த மடிப்பை சுருக்கத்தை வைத்து தான் நம்ம வந்து ஒரு பசுவினுடைய கறவை திறனை கன்று ஈனும் முன்பே அளவிட முடியும். அந்த வகையில் ஒரு நல்ல நீளமான வால் அமைப்பு, அது வந்து பூவால் அமைப்பு. கன்றுக்கு போக ஒரு நேரத்திற்கு 1.5லிருந்து 2 லிட்டருக்கு குறையாத அளவில் கறவை திறன் கொண்ட ஒரு சுத்த செந்தாரை நிற மூன்றாம் ஈத்து, தற்போது 7 மாதங்கள் சினை நிறைவடைந்து சினையும் டாக்டர் மூலம் உறுதி செய்யப்பட்ட ஒரு அழகான குட்டை பசுவை தான் இந்த பதிவில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சுழி விவரங்களை பொறுத்த வரைக்கும் நெற்றி, கொண்டை, முதுகு மூன்று இடங்களிலுமே ஒரே ஒரு சுழி மட்டுமே, அதுவும் ஸ்தானத்தில் சரியாக அமைந்துள்ளது. தவறான சுழிகள் எதுவுமே இந்த பசுவை பொறுத்தவரை கிடையாது. பொதுவாக தவறான சுழிகள் இருக்கக்கூடிய எந்த ஒரு பசுவுமே நம்ம வந்து நம் பண்ணை மூலமாக விற்பனை செய்வதே கிடையாது. இதனுடைய நான்கு கால் குழம்புகளுமே அந்த செந்தாரை நிறத்திற்குரிய அந்த பிங்க் கலரில் இருக்குது. அடுத்ததாக கயிறு மற்றும் நடைப்பழக்கம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ஒரு குறைபாடுமே கிடையாது. அதாவது வயதானவர்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, எந்தவித தயக்கமோ பயமோ இன்றி இந்த பசுவை, இந்த சினை பசுவை நீங்கள் தாராளமாக தேர்ந்தெடுக்கலாம். ஆக வீட்டிற்கென ஒரு அழகான முகலட்சணமான, அதுவும் இது போன்ற சுத்த செந்தாரை அல்லது பால் வெள்ளை நிறத்தை விரும்பக்கூடியவங்க, குட்டை பசு சினை பசுவாக விரும்பக்கூடியவங்களுக்கு ஒரு சிறந்த தேர்வாக இந்த பசு இருக்கும். உங்களுக்கு இந்த அழகான 7 மாதங்கள் சினை நிறைவடைந்த, சினை உறுதி செய்யப்பட்ட மூன்றாம் மீது செந்தாரை நிற குட்டை பசு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. தொடர்ந்து வழக்கம் போல் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் எங்களால் இயன்ற அளவு வாகன வசதியை ஏற்படுத்தி கொடுக்குறோம். தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடித்த பசுவை வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.